உங்களுக்கு தெரியுமா? கொசுவின் உணர்கொம்புகள் வெப்பநிலையில் நாலாயிரத்தில் ஒரு பங்கு வேறுபாட்டை கூட உணரும் சக்தி உள்ளவை. செவ்வாய் கிரகத்தில் ஒலும்பஸ் மாரா என்ற எரிமலை உள்ளது. இதன் உயரம் இருபத்தஞ்சு கிலோமீட்டர், அடிவாரத்தின் அகலம் அறநூறு கிலோமீட்டர். பிரபஞ்சத்தில் உள்ள எரிமலைகளில் பெரியது இதுதான். அதிகமாக சாப்பிட்ட பின் காதுகளில் கேட்கும் சக்தி சற்று குறைந்து போய்விடும். மின்னல் தாக்குவதால் கேட்கும் சக்தி போய்விடக்கூடும். பிரான்சை ஆண்ட பதிமூணாம் லூயி தம் வாழ்நாளில் ஐந்து முறைதான் குளித்தார். தன் காலால் உதைத்தே ஒரு மனிதனை கொல்லக்கூடிய அளவு பலம் வாய்ந்தது தீப்பறவை.